Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன என்ன பேச போகிறதா? தமிழ் தலைவாஸ் பேசிட்டே இருந்தீங்களா? இல்லை இல்லை, இதுவும் நம்ம டீம் மாதிரி தானே. நம்ம சுதாகர் விளாட்றாருல. ரைட், இன்றைக்கி சென்னையில் match Patna Pirates vs Puneri Paltan உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பற்றின என்னோட ஒப்பீனியன், ப்ரிவியூ, என்ன நடந்தது, என்ன நடக்குது, என்ன நடக்கலாம், என்னோட இது அப்சர்வேஷனை ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன தெரியுதோ எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Right, Patna Pirates and Puneri Paltan number 1ல் இருக்காங்க. ஆமாம், 5 வின்னு, 26 பாயிண்டில் நம்பர் 1. அவங்க ஒரே ஒரு தோல்வி தான் 6ல். பாட்னா பைரேட்ஸ் 8th பொசிஷனில் இருக்காங்க. 2 தான் 17 பாயிண்டில் 3 ஜெயிச்சாங்க சார். 3 ஜெயிச்சு 17 பாயிண்டில் இருக்காங்க பாட்னா பைரேட்ஸ். ரைட், இதில் இப்போ பார்க்க வேண்டியதுன்னா இதுக்கு முன்னாடி ஸ்டாட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 2 பேர் 19 வாட்டி விளையாடிருக்காங்க. பாட்னா தான் ஜாஸ்தி ஜெயிச்சிருக்கு 13, புனேரி 3 ஜெயிச்சுது. புனேரி பல்தன் 3 டை. ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா பாட்னாக்கு 55, lowest 20 against Puneri Paltan. Puneri Paltan highest 47, lowest is 21. அதெல்லாம் ஹிஸ்ட்ரி, அப்பப்போ டச் பண்ணிக்கணும், அதுக்காக தான் நான் சொன்னேன். அண்ட் பாட்னா பைரேட்ஸு ஃபென்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா சுதாகருக்கு வந்ததுக்கப்புறம் வேறு லெவல் ஆகிட்டாங்க. சுதாகர் வந்து பிரமாதமாக விளையாண்டார். சூப்பர் 10 எடுத்தார் பெங்கால் வாரியர்ஸுக்கு இப்போ 14 பாயிண்ட்ஸ். அப்போ கூட அவங்களோட இவர் சொன்னார், கோச் அண்ட் கேப்டன், நாங்கள் நெட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே பார்த்தோம் கடந்த 1.5 மாதமாக இவரை கண்டினியூஸாக விளையாட வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு செகண்ட் ரைடராக இருக்கார், போக போகன்னு பார்ப்போம். ஏன்னா ஃபஸ்ட் ரைட் அவங்களுக்கு வந்து சச்சின், அவர் 57 பாயிண்ட் எடுத்திருக்காரு இந்த சீசன்லேயே 6 மேட்ச்சில். அடுத்தது சுதாகர் தான் 39 பாயிண்ட் எடுத்திருக்காரு, பார்த்துங்க. அப்புறம் சந்தீப் குமார் அவர் ஒருத்தர் இருக்கார், தேர்ட் ரைடர் 26, மஞ்சித்னு இருக்கார் 24. அவங்ககிட்ட ஃப்ளெக்சிபிலிட்டி நிறைய இருக்குது, யார் வேணால் அவங்க யூட்டிலைஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்னேரியில் மோஹித் கோயத் அவர் தான் ஹையஸ்ட் 45. ரெண்டாவது அஸ்லாம் இனாம்தார் அவங்க கேப்டன் 38. அப்புறம் பங்கஜ் மோஹிதே அவர் ஒரு 14 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு தான் 2 பேரோட அட்டாக்கு இது ரைடரு. பட் சுதாகருக்கு பெரிய சேலஞ்ச் இன்னைக்கு வந்து இருக்க போகிறது mohdreza சீயான்நே. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஈரானியன் பிளேயரு, நிறைய பாயிண்ட் போன சீசன் கூட நிறைய டேக்கிள் பாயிண்ட் எடுத்தவர். அவர்கிட்ட தபாய்க்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் சுதாகரால் முடியும். நான் ஒரு 3 மாதம் முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், சுதாகரோட பெரிய சேலஞ்சு டொமஸ்டிக்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டாப்ல யுவா கபடி ஆகட்டும், லோக்கல் தமிழ்நாடு டீமுக்குலாம். ஃபசலு, முகமது சியானே, நபி பக்ஷெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ண போகிறாரு பார்ப்போம். அதில் தான் அவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகணும். ஃபசலில் நல்லா டேக்கிள் பண்ணுறாரு, 0 பாயிண்ட் தான். குஜராத் ஃபசலாலே இவர் ஸ்டாப் பண்ண முடியல, உங்களுக்கு தெரியும். 0 பாயிண்ட் தான் அந்த மேட்ச்சில். பாட்னா பைரேட்ஸ் குஜராத்தில் ஃபசலுக்கு முன்னாடி போய் நின்னார் அப்படி சுதாகர்னா அப்படின்ற மாதிரி. அது good challenge, you know I am there அப்படின்னு அவரை ஸ்டாப் பண்ண முடியவே இல்லை. அவரே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே புகழ்ந்தார் சுதாகரை பற்றி, புது பையன் நல்லா விளையாண்டாப்லன்னு. ஃபசலாலே ஸ்டாப் பண்ண முடியல, நபி பக்ஷாலே ஸ்டாப் பண்ண முடியல. 2 பேருமே 0 பாயிண்ட் தான் அந்த மேட்ச்சில். பாப்பா இன்னைக்கு mohdreza சீயான்நே ஒரு ஹைட் வேறு, tall, is a very good defender. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எப்படி அவருங்க சுதாகர் ஸ்டாப் பண்ண வராங்க, சுதாகர் எப்படி உங்ககிட்ட இருந்து போனஸ் பாயிண்ட் எடுக்கிறதாகட்டும், டூவா டை டபாய்க்கிறது, டுக்கி உள்ளே பூந்து வர்றது எல்லாம் சுதாகர் அவருக்கு. அதுவும் இல்லாமல் எல்லாத்தோட பெரிய ப்ளஸ் சென்னையில் நடக்க போகுது, ஹோம் சப்போர்ட்டு, கம்ப்ளீட் கிரவுண்ட் அவருக்கு தான் இப்போ சப்போர்ட் பண்ணும். அதை கூட அவங்களோட கோச்சு கேப்டன் போன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னாங்க, தமிழ் தலைவாஸ் கிட்ட ஜெயிச்சாங்க இல்லையா, தமிழ் தலைவாஸ் தோத்தாங்க இவங்ககிட்ட. அப்போ 46-33 13 பாயிண்டில் அப்போ சொன்னார் அவங்க கேப்டன், இவருக்கு நாங்கள் அது சுதாகருக்கு நிறைய சப்போர்ட் இருந்தது, ஹோம் சப்போர்ட்டு, அம்னே பி பெனிஃபிட் லியானு, நாங்களும் அந்த பெனிஃபிட் எடுத்துக்கிட்டோம்னாரு. ஸோ அதோட தமிழ் தலைவாஸ் வர்சஸ் Patna Pirates. இன்றைக்கி பியூர்லி எல்லாருமே சுதாகர் தான் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. நல்லது, அவரும் நம்ம பிளேயர் தானே, ரைட். அதனால் ஹை எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது சுதாகர். பார்ப்போம், அவருக்காக தான் இப்போ க்ரௌடே அங்கே வரப்போகுது. மற்ற மேட்சுக்கெலாம் அவ்வளோ க்ரௌட் இல்லை. இன்னும் தமிழ் தலைவாஸ் விளையாடணும், இன்னும் சுதாகர் விளையாடணும். சுதாகர் விளையாடுவார் இன்றைக்கி கண்டிப்பாக. டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட mohdreza சியானி அவர் இது வரைக்கும் 23 பாயிண்ட், கௌரவ் கத்ரி இருக்கார் 17, அபினேஷ் நட்ராஜன் அவர் நம்ம தமிழ் பிளேயர் தான், அவரும் இருக்கார் அங்கே 17 பாயிண்ட் பொன்னேரி பாலத்தல்ல. அப்புறம் சங்கத் சாவத் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் 11. இதில் யார் விளையாட போகிறாங்கன்னு தெரியல, பட் எல்லாருமே குட் டிஃபெண்டர்ஸ். இந்த பக்கம் பாட்னாக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் அவர் தான் லீடிங் டிஃபெண்டர் 19 பாயிண்ட்டு. அங்கித் அவர் ஒரு ஆல்ரவுண்டர் 15 பாயிண்ட் எடுத்திருக்காரு. நீரஜ் குமார் கேப்டன் அவர் ஒரு 12 பாயிண்ட் எடுத்திருக்காரு. இன்ட்ரெஸ்டிங் மவுத் வாட்டரிங் கேம் இருக்கும். எந்த கேமும் நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஜெய்ப்பூர் பாருங்கள், டிஃபெண்டிங் சாம்பியன், ஃபஸ்ட்டு கப்பு ஜெயிச்சது அவங்க தான். அவங்ககிட்ட நம்ம ஒரு பாயிண்ட்ல தான் தோத்தோம். 38 நிமிஷம் வரைக்கும் தமிழ் தலைவர் லீடில் இருந்தது. எப்படி மாறிச்சு பார்த்தீங்களா? ஸோ அதனால் எப்போ வேணால் பயங்கரமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. We have to wait and see. பெரிய பெரிய மார்ஜின்லாம் சில டீமில் அவர் ஜெயிச்சிருக்காங்க. அதனால் எதுவுமே ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஆன் that 40 minutes யார் பிரமாதமாக விளாட்றாங்களோ, யார் பெரிய பெரிய பிளேயர் வெளில மேட்டில் ரொம்ப நேரம் உட்காடுறாங்களோ அவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ். அட்வான்டேஜ் will be யார் சென்சிபிளாக ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட விளாடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுதாகருக்கு ஒரு வாழ்த்து போட்டு விட்ருவோம், கபடிக்கு ஒரு வாழ்த்து போட்டுருவோம். எனிவே இதுதான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் ஜெயிப்பா, சுதாகர் எவ்வளோ பாயிண்ட் எடுப்பார்னு சொல்லுங்கள். கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா ரிவ்யூ போடும்போது அவரை பற்றி அதை பற்றி சொல்கிறேன். யார் சொன்னீங்களோ அவங்க பேருன்னு சொல்கிறேன். ஸோ நீ யார் என்ன நினைக்கிறீங்க? எனக்கு என்னமோ Patna Pirates தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னேறி தர வரைக்கும் ஜெயிச்சுட்டே வந்திருக்காங்க. It's good side, no doubt. Mohammad Reza சியான் இது மாதிரி எஸ்கேப் ஆகிட்டார் சுதாகர்னா கன்ஃபார்மாக சூப்பர் 10 எதிர்பார்க்கலாம். அண்ட் மேட்ச் வைஸும் பார்த்தீங்கன்னா ஹோல் க்ரௌட் சப்போர்ட் 10,000 பேர் இவருக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறாங்க சுதாகர். அது ஒரு பெரிய மேஜர் ஃபேக்டர் க்ரௌட் சப்போர்ட்டுங்கிறது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இவங்க புனேரி பார்த்தோன்னு பெரிய பெரிய டீம்லாம் அடிச்சு தான் வந்திருக்காங்க. ஜெய்ப்பூர், மும்பை, பெங்களூர் புல்ஸு, பெங்கால் வாரியர், டெல்லி இத்தனை பேர்ட்டையும் ஜெயிச்சாங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் போய் தோத்துட்டாங்க. நம்ம கூட நேற்று தோத்தோம் ஹரியானா ஸ்டீலர்ஸ், அவங்க நம்ம அவங்க தோத்துருக்காங்க. பார்ப்போம். வேற 3 மேட்ச் லைனாக தோத்தாங்க பாட்னா, ஜெய்ப்பூர், மும்பை, பெங்களூர், பெங்கால் வாரியர்கிட்ட. அப்புறம் தமிழ் தலைவாசை ஜெயிச்சு திரும்பி வந்து நின்றுட்டாங்க. பாப்போம் இன்றைக்கி ஆகுதுன்னு அப்டேட் பண்ணிட்டு உங்கள் ஒப்பீனியன் ஏதாவது சொல்லுங்கள். போய் பார்த்தா பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.